எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். தருமபுரியில் ஒரு மாபெரும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை வச்சு வன்னியர்கள் தான் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுமென்றே ஒரு சாதிய கலவரத்தை தூண்டியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்களும், குறிப்பா பட்டியல் சமூகத்துல நாங்கெல்லாம் சமூக போராளிகள், சாதி ஒழிப்பு போராளிகள் அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் தெரிஞ்சிட்டு இருக்கிறான். அவன் பூரா ஒட்டுமொத்தமாக சொல்லி வைத்தார் போல வந்து இதை பதிவு பண்ணி இதை பண்ண சாதிய வெறியர்களை கைது பண்ணணும் அப்படின்ற பல பதிவுகளை நாம காலையிலிருந்து பார்த்திருந்தோம். அதற்கெல்லாம் வந்து ஒரு பதிலாக இன்று தருமபுரி மாவட்ட காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன சம்பவம்ன்ற விஷயத்தை தான் நம் மக்களுக்கு வந்து சொல்ல வந்திருக்கு. குறிப்பா தருமபுரி அப்படின்னாவே வன்னியர் சமூகம் தான் எல்லா தவறுகளும் பண்ணும் அப்படின்ற ஒரு சீப்பான மென்டாலிட்டியோட பல சோசியல் மீடியாவில் இருக்கிறவன் பூரா இருக்கான். அது ஒரு புறம் வைப்போம். தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு பக்கம் அம்பேத்கர் சிலை ஒன்று நேற்று வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, அது சிலை, அந்த சிலையை வந்து பெட்ரோலை ஊற்றி எரிக்கவே வந்து முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை ஒரு செய்தியாக ஊடகங்கள் வந்து போடுது. இதை அறிந்த வந்து விடுதலை சிறுத்தையை சார்ந்த அந்த பகுதியை சார்ந்தவர்கள் வந்து போயிட்டு பன்னாகரம் போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு கொடுக்குறாங்க. வழக்கு கொடுத்துட்டு பின்னாடி யார் என்ன அப்படின்னு நீங்க வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இந்த செய்தி அறிந்த இந்த சாதி ஒழிப்பு போராளிகள் அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல குறிப்பிட்ட அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் நிறைய பேர் சுத்துறான். அவன் பூரா வந்து எழுத ஆரம்பிச்சிட்டான். இதை செஞ்சது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களாகத்தான் இருக்கும், அவர்களை கைது செய்து மிகப்பெரிய ஒரு தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு இவனுக்கு என்னவோ வந்து காவல்துறை போலவும் அப்படியே வந்து பதிவுகளை எழுத ஆரம்பிச்சிட்டானுங்க. பல பதிவுகளை பார்த்தேன். அது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்குற மாதிரி மாவட்ட காவல்துறை வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த சம்பவத்தை செஞ்சது யார் அப்படின்னா, குறிப்பிட்டு யார் வந்து பார்த்தீங்கன்னா போய் வழக்கு கொடுத்தாங்க தெரியுமா, விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள். அதே பகுதியை சார்ந்த ஒரு பையன்தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கான். இந்த சம்பவத்தை பண்ணிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத போல வன்னியர்கள் மேலேயோ இல்லை அங்க இருக்கிற மாற்று சமூகத்தின் மேலேயோ ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை பண்ணி சாதி கலவரத்தை வந்து தூண்டுறதுக்காக இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை எடுத்து தான் மாவட்டத்தை காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா மூலம்லாம் எல்லாம் சர்ச் பண்ணி எவன் பண்ணது, யார் பண்ணது, எவன் கொளுத்துனா, எவன் சிலையை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க ட்ரை பண்ணான் அப்படின்னு எல்லாத்தையுமே அறிஞ்சு நவீன்குமார் அப்படின்ற ஒருவன் தான் இதை பண்ணியிருக்கான். அவன் அதே பகுதியை சார்ந்த குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த பையன், அவன் தான் பண்ணியிருக்கான். அவனை இன்னைக்கு கைது பண்ணிட்டதாக செய்திகள் வந்து வந்துருச்சு. இந்த செய்தியை பார்த்த அடுத்த நொடி நேற்றிருந்து வந்து பார்த்தீங்கன்னா குதிச்சுக்கிட்டு இருந்தானுங்க தெரியுமா, இந்த சாதி ஒழிப்பு போராளிகள், இந்த தீக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் ஜாதி ஒழிப்பு போறோம் அப்படின்னு எல்லாருமே ஜாதி வெறியோட வன்னியர்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களே ஒரு அசம்ஷன்ல நேத்திருந்து பதிவு போட்டவன் பூரா சாதிய வெறியர்களை கைது செய்யணும் அப்படின்னு பதிவு போட்டவன் மொத்த பேரும் வந்து எல்லா பதிவையும் டெலீட் பண்ணிட்டானுங்க. ஏன்னா செஞ்சது அவன் ஜாதிக்காரன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லா பதிவுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணிட்டு ஓட்டானுங்க. எவ்வளவு கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல், எவ்வளவு கீழ்த்தரமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல். உங்களுக்கு வழிகாட்டியா, ஏன் இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருக்கிற அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களே உடைச்சிட்டு இவனுங்களே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை பண்ணிட்டு இதை செஞ்சதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளில் இருக்கிற மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அப்படின்னு ஒரு சாதிய கலவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துற ஒரு தோணி இருக்கு தெரியுங்களா? இது கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல், புரியுதுங்களா? இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். தேர்தல் நெருங்க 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 வன்னியர் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட சம்பவங்களை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால வன்னியர்களே ரொம்ப உஷாரா இருங்க, ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உஷாரா இருங்க. இவனுங்க வேண்டும்னே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை இழுத்தா கூட காதுல வாங்காம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடந்து போகணும். ஏன்னா இவர்கள் எல்லாம் தெளிவாக ஏதோ ஒரு இடத்துல மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியே தீரணும் அப்படின்ற எண்ணத்தோட இருக்கிறாங்க. அந்த எண்ணத்தை நாம் முறியடிக்கணும் அப்படின்னா நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அறிவோட வந்து பார்த்தீங்கன்னா செயல்படணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். இதில் என்ன பெரிய விஷயம் என்னன்னா, நேத்து பூரா வந்து பார்த்தீங்கன்னா கத்தனானுங்க தெரியுமா, அந்த சமூக ஊடகங்கள்ல ஒன்றான யூடியூப்ல நிறைய தற்கூரிங்க இருக்கிறானுங்க, விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்களும் சாதி ஒழிப்பு போராளிகளும். அவனுங்க பூரா பதிவுகள் எழுதி கத்திரிட்டு இருந்தானுங்க. கைது செஞ்சது அதே பகுதியை சார்ந்த பட்டியல் சமூகத்தோட இளைஞர் அப்படின்னு தெரிஞ்சதும் இவனுங்க மொத்த பேரும் போஸ்டர் டெலீட் பண்ணானுங்களே. இவனுங்களுக்கெல்லாம் மானம் ரோஷம் நேர்மனு ஒன்று இருந்தா இதை செஞ்சது பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இவனுங்க அனைவருமே என்ன எழுதியிருக்கணும்? இப்படியாப்பட்ட ஒரு சம்பவத்தை யாருமே ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவங்க இனிமேலும் செய்யக்கூடாது. இப்படி செஞ்சோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற மாற்று சமூகங்களை நோக்கி ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கலவரம் ஏற்பட்டா அந்த கலவரத்துக்கு நாமே வந்து பார்த்தீங்கன்னா காரணமாயிடுவோம் அப்படின்ற விஷயத்த எவனாவது நேர்மையா எழுதலாம்ல, அந்த நேர்மெல்லாம் இவனுக்கிட்ட கிடையாதுன்றதையும் மக்கள் புரிஞ்சுக்கணும், குறிப்பா வன்னியர்கள் புரிந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலியை பதிவு பண்றேன். தருமபுரியில எப்படியாவது கலவரத்துக்கு ட்ரை பண்ணாங்க, கலவரம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கல அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியுது. வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட கேவலமான வேலையெல்லாம் எந்த காலத்திலுமே பண்றது கிடையாது. ஏன்னா இவனுங்களே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டியில மலத்தை கலந்துட்டு நாங்க கலக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதிய கலவரத்தை தூண்டுறது. இவனுங்களே வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய குடிசையை கொளுத்திக்கிட்டு அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டை மட்டும் பாதுகாப்பா இருக்குமா, மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சிருச்சு, இதை வந்து செஞ்சது வன்னியர்கள் தான் அப்படின்னு வன்னியர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது, கலவரத்தை தூண்டுற மாதிரி கலவர செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறது, அப்புறம் இவனுங்களே கள்ள நோட்டு அடிக்கிறது, இவனுங்களே வந்து பார்த்தீங்கன்னா சாராயம் காய்ச்சி 67 உயிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யமனா இருந்துட்டு இதை எல்லாத்தையும் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணது யாரு அப்படின்னு கேட்டா வேறொரு ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற இன்னொரு ஒரு ஜாதியை கை காட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துறது எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு அரசியல் இது. அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை சேதப்படுத்தி எரிச்சு அதை வன்னியர்கள் செஞ்சாங்க அப்படின்னு கட்டமைக்கிற ஒரு எண்ணம் இருக்கு பாருங்க. இதை விட வந்து பார்த்தீங்கன்னா மகா மட்டமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் புத்தி எவனுக்குமே இருக்காது, யாருக்குமே இருக்காது. வன்னியர்கள் வந்து ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும், புரிதலோட இருக்கணும், பொறுமையா இருக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் Vimal Varmas சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.